எத்தனை கோடி வச்சிருந்தாலும் எதையும் உன் கோமணம் கூட உன் கூட வராது. ஆனால் தெய்வ பக்தியும் பூரண அன்பும் தான் கூட வரும். அதனால மனுஷங்கிட்ட பழகும் போது உண்மையா பழகுங்க. போட முடியாது. நீ எத்தனை கோடி வச்சிருந்தாலும் எதையும் உன் கோமணம் கூட உன் கூட வராது. ஆனால் தெய்வ பக்தியும் பூரண அன்பும் தான் கூட வரும். அதனால மனுஷங்கிட்ட பழகும் போது உண்மையா பழகுங்க. போட முடியாது. நீ எத்தனை கோடி வச்சிருந்தாலும் எதையும் உன் கோமணம் கூட உன் கூட வராது. ஆனால் தெய்வ பக்தியும் பூரண அன்பும் தான் கூட வரும். அதனால மனுஷங்கிட்ட பழகும் போது உண்மையா பழகுங்க. போட முடியாது. நீ எத்தனை கோடி வச்சிருந்தாலும் எதையும் உன் கோமணம் கூட உன் கூட வராது. ஆனால் தெய்வ பக்தியும் பூரண அன்பும் தான் கூட வரும். அதனால மனுஷங்கிட்ட பழகும் போது உண்மையா பழகுங்க. போட முடியாது. நீ எத்தனை கோடி வச்சிருந்தாலும் எதையும் உன் கோமணம் கூட உன் கூட வராது. ஆனால் தெய்வ பக்தியும் பூரண அன்பும் தான் கூட வரும். அதனால மனுஷங்கிட்ட பழகும் போது உண்மையா பழகுங்க. போட முடியாது. நீ எத்தனை கோடி வச்சிருந்தாலும் எதையும் உன் கோமணம் கூட உன் கூட வராது. ஆனால் தெய்வ பக்தியும் பூரண அன்பும் தான் கூட வரும். அதனால மனுஷங்கிட்ட பழகும் போது உண்மையா பழகுங்க. போட முடியாது. நீ எத்தனை கோடி வச்சிருந்தாலும் எதையும் உன் கோமணம் கூட உன் கூட வராது. ஆனால் தெய்வ பக்தியும் பூரண அன்பும் தான் கூட வரும். அதனால மனுஷங்கிட்ட பழகும் போது உண்மையா பழகுங்க. நீ எத்தனை கோடி வச்சிருந்தாலும் எதையும் உன் கோமணம் கூட உன் கூட வராது. ஆனால் தெய்வ பக்தியும் பூரண அன்பும் தான் கூட வரும். அதனால மனுஷங்கிட்ட பழகும் போது உண்மையா பழகுங்க. போட முடியாது. நீ எத்தனை கோடி வச்சிருந்தாலும் எதையும் உன் கோமணம் கூட உன் கூட வராது. ஆனால் தெய்வ பக்தியும் பூரண அன்பும் தான் கூட வரும். அதனால மனுஷங்கிட்ட பழகும் போது உண்மையா பழகுங்க. போட முடியாது. நீ எத்தனை கோடி வச்சிருந்தாலும் எதையும் உன் கோமணம் கூட உன் கூட வராது. ஆனால் தெய்வ பக்தியும் பூரண அன்பும் தான் கூட வரும். அதனால மனுஷங்கிட்ட பழகும் போது உண்மையா பழகுங்க. போட முடியாது. நீ எத்தனை கோடி வச்சிருந்தாலும் எதையும் உன் கோமணம் கூட உன் கூட வராது. ஆனால் தெய்வ பக்தியும் பூரண அன்பும் தான் கூட வரும். அதனால மனுஷங்கிட்ட பழகும் போது உண்மையா பழகுங்க. போட முடியாது. நீ எத்தனை கோடி வச்சிருந்தாலும் எதையும் உன் கோமணம் கூட உன் கூட வராது. ஆனால் தெய்வ பக்தியும் பூரண அன்பும் தான் கூட வரும். அதனால மனுஷங்கிட்ட பழகும் போது உண்மையா பழகுங்க. போட முடியாது. நீ எத்தனை கோடி வச்சிருந்தாலும் எதையும் உன் கோமணம் கூட உன் கூட வராது. ஆனால் தெய்வ பக்தியும் பூரண அன்பும் தான் கூட வரும். அதனால மனுஷங்கிட்ட பழகும் போது உண்மையா பழகுங்க. போட முடியாது. நீ எத்தனை கோடி வச்சிருந்தாலும் எதையும் உன் கோமணம் கூட உன் கூட வராது. ஆனால் தெய்வ பக்தியும் பூரண அன்பும் தான் கூட வரும்.
அதனால மனுஷங்கிட்ட பழகும் போது உண்மையா பழகுங்க. நீ எத்தனை கோடி வச்சிருந்தாலும் எதையும் உன் கோமணம் கூட உன் கூட வராது. ஆனால் தெய்வ பக்தியும் பூரண அன்பும் தான் கூட வரும். அதனால மனுஷங்கிட்ட பழகும் போது உண்மையா பழகுங்க. போட முடியாது. நீ எத்தனை கோடி வச்சிருந்தாலும் எதையும் உன் கோமணம் கூட உன் கூட வராது. ஆனால் தெய்வ பக்தியும் பூரண அன்பும் தான் கூட வரும். அதனால மனுஷங்கிட்ட பழகும் போது உண்மையா பழகுங்க. போட முடியாது. நீ எத்தனை கோடி வச்சிருந்தாலும் எதையும் உன் கோமணம் கூட உன் கூட வராது. ஆனால் தெய்வ பக்தியும் பூரண அன்பும் தான் கூட வரும். அதனால மனுஷங்கிட்ட பழகும் போது உண்மையா பழகுங்க. போட முடியாது. நீ எத்தனை கோடி வச்சிருந்தாலும் எதையும் உன் கோமணம் கூட உன் கூட வராது. ஆனால் தெய்வ பக்தியும் பூரண அன்பும் தான் கூட வரும். அதனால மனுஷங்கிட்ட பழகும் போது உண்மை.